இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Kadai Paneer. அதாவது போன வீடியோவில் நான் ஒரு 3 லிட்டர் பால் வச்சு அதை பாதி பன்னீராக உடைச்சி பாதி பன்னீராக வச்சுட்டு பாதியில் ரசகுல்லா பண்ணி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த நான் பாதி வச்சு அந்த பன்னீரை தான் இன்றைக்கி எடுத்துகிட்டு இருக்கேன். அதை எடுத்துகிட்டு Kadai Paneer கொஞ்சம் வித்தியாசமான முறையில் நாங்கள் கல்யாண மண்டபத்தில் பண்ணுற மெத்தடில் எப்படின்னு பண்ணி காட்டுறேன். இதுக்கு தேவையான பொருட்கள்: ஒரு 2 பெரிய வெங்காயம் நல்ல நைஸாக பொடியாக வெட்டி வச்சுருக்கேன். ஒரே ஒரு வெங்காயம் இந்த மாதிரி டைஸ் கட்டிங்காக பண்ணி வச்சுருக்கேன். ஒரே ஒரு குடமிளகா, அதுவும் இந்த மாதிரி டைஸ் கட்டிங். 2 பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. பன்னீரை வந்து கொஞ்சமாக எண்ணெய் வச்சு வறுத்து எடுத்து வச்சுருக்கேன். லைட்டாக ஒரு பொன்னிறம் வரா மாதிரி வறுத்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு போட வேண்டிய பொடி வகைகள்: மஞ்சள் தூள், மிளகாய்த்தூள், தனியாத்தூள், கரம் மசாலா தூள், ஜீரகத்தூள். இந்த பவுட்ரு வந்து கடாய் மசாலாவுக்காக தனியாக ப்ரிப்பேர் பண்ணுற பவுடர். இதில் வந்து 5 ஸ்பூன் தனியா, 1 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் ஜீரகம், 1 ஸ்பூன் சோம்பு, ஒரு பெரிய பட்டை துண்டு, ஒரு 5-6 லவங்கம், 5-6 ஏலக்காய், 2 பிரிஞ்சி இலை, இதெல்லாம் ட்ரை ரோஸ்ட்டு பண்ணி பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த மாதிரி இந்த கடாய் மசாலா பவுட்ரு நீங்கள் வறுத்து பவுட்ரு பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா இப்போ நம்ம Kadai Paneer பண்ண போகிறோம், அதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். கடாய் ஆலு மசாலா அதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். கடாய் சப்ஜி அதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். கடாய் காலிஃப்ளவர் அது எல்லாத்துக்குமே இதுதான் கிரவுண்டு மசாலா. இது எல்லாத்துக்குமே இதை யூஸ் பண்ணிக்கலாம். இதை கொஞ்சம் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இதுக்கு ஒரு அரவை நம்ம அரைச்சிக்க போகிறோம். அந்த அரவைக்கு ஒரு 15 முந்திரி பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் வேர்க்கடலை, ரெண்டும் ஒரு அரை மணி நேரமாக ஊற வச்சு வச்சுருக்கேன். ஜாரில் ஒரு 5 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். அது கூட இந்த ஊறின நட்ஸை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தக்காளி நட்ஸு கூடவே ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி, 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள், வெறும் மிளகாய்த்தூள், ஒரு 1.5 ஸ்பூன் தனியாத்தூள், இதை சேர்த்து நல்ல நைஸாக பேஸ்ட்டாக அரைச்சிக்க போகிறோம். இப்போ கடாயில் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்ருக்கேன். அதில் நம்ம இந்த பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை முதல்ல போடுறோம். வெங்காயத்தை போட்டுட்டு அது கூடவே 2 பச்சை மிளகா கீறி வச்சுருக்கேன், அதையும் போட்டுடுறேன். போட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் இதை நல்லா வதக்கணும். ஆனால் ஆக்சுவலாக வெங்காயம் கொஞ்சம் கலர் மாதிரி ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வதக்கணும். அப்புறம் ஒன்று ஒன்றா எப்படி போடணுன்னு காமிக்கிறேன். வெங்காயம் லைட்டாக கலர் மாறின்னு இருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்ச இஞ்சி பூடு அந்த பேஸ்ட்டையும் போட்டுட்டு இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போகணும், அது வரைக்கும் வதக்கணும். அப்படி வதக்கும்போது உங்களுக்கு வெங்காயமும் கலர் மாதிரி ப்ரௌன் ஆகிடும். இப்போது வெங்காயமும் நல்லா வதங்கிடுத்து, நம்ம போட்ட இஞ்சி பூண்டு பச்சை வாசனையும் போயிடுத்து. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, தக்காளி, கொஞ்சம் ஊற வச்ச முந்திரி, வேர்க்கடலை, மஞ்சள் தூள், மிளகாய் தூள், தனியா தூள் எல்லாம் போட்டு நல்ல பேஸ்ட்டாக அரைச்சிருக்கோம். அந்த பேஸ்ட்டை இப்போ இதில் விட்டுரும். இப்போ இந்த பேஸ்ட்டை போட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கணும். ஏன்னா நம்ம இந்த பொடிகள்லாம் பச்சையாக தான் போட்டிருக்கோம், தக்காளியும் பச்சையாக தான் அரைச்சிருக்கோம். இது எல்லாத்தோட பச்சை வாசனையும் போகணும். ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். அடுத்து என்ன பண்ணணும்னு சொல்கிறேன். ஒரு 5 நிமிஷம் தக்காளி பேஸ்ட்டு ஊற்றி நல்லா கொதிச்சுடுத்து. இந்த ஸ்டேஜில் நம்ம டைஸாக கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம், இந்த குடமிளகா, இது ரெண்டும் வந்து அதிகமாக வதங்கக்கூடாது. சாப்பிடும்போது கிரன்ச்சியாக வாயில் படணும். அதாவது வதங்காமல் லைட்டாக ஒரு 2 நிமிஷம் வதங்கினா போகிறது. இப்போது டைஸாக கட் பண்ண வெங்காயம், குடமிளகா ரெண்டும் போட்டு ஒரு 2 நிமிஷம் கொதிக்குது. இப்போ இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு அதையும் போட்டுட்டு இன்னும் ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம பன்னீர் போடுவோம். இப்போ நம்ம போட்ட எல்லாம் ஒரு 5 நிமிஷமாக கொதிச்சுட்டு இருக்கு. இப்போ ஃபினிஷிங் ஸ்டேஜு. இந்த ஸ்டேஜில் தான் பன்னீரை போடணும். பன்னீரை போட்டு ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது. ஒரு 2 நிமிஷம் கொதிச்சா போதும். இதுக்கு அடுத்தது நம்ம எடுத்து வச்சிருக்கிற கரம் மசாலா பவுடர் ஒரு அரை ஸ்பூன் ஜீரகப்பொடி, இந்த கிரவுண்டு மசாலா, இந்த கடாய் மசாலா வறுத்துருக்கோம் இல்லையா, அது ஒரு 2 ஸ்பூன். அவ்வளோதான். இப்போ முடிஞ்சுது. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலக்கிட்டு ஒரே ஒரு கொதி வந்ததுன்னா போகிறோம், நம்ம இறக்கிடலாம். இந்த கடாய் மசாலா உங்களுக்கு திருப்பியும் ஒரு தடவை ரிப்பீட் பண்ணுறேன். இதுதான் கிரவுண்ட் மசாலான்னு பேர். இதுக்கு என்னென்ன ஐட்டம்னா, ஒரு 5 டேபிள் ஸ்பூன் தனியா, 1 டேபிள் ஸ்பூன் ஜீரகம், 1 டேபிள் ஸ்பூன் சோம்பு, 1 டேபிள் ஸ்பூன் மிளகு, ஒரு 10 லவங்கம், ஒரு 10 ஏலக்காய், ஒரு பெரிய துண்டு பட்டை, 2 பிரிஞ்சி இலை. இதையெல்லாம் ட்ரை ரோஸ்ட்டாக நல்லா கடாயில் வறுத்துட்டு பவுட்ரு பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் கடாய் சப்ஜி, கடாய் ஆலு, கடாய் காலிஃப்ளவர் எது பண்ணினாலும் இந்த கிரவுண்ட் மசாலா கடைசியாக 2 ஸ்பூன் போடணும். இதுதான் இந்த இன்க்ரீடியன்ஸ்லேயே மெயின். இதுதான். இப்போ ஆயிலில் லைட்டாக ஃப்ரை பண்ணி வச்சுருந்த பன்னீரை நம்ம போட்டு இந்த கரம் மசாலா, கிரவுண்ட் மசாலா, ஜீரகத்தூள் இதெல்லாம் போட்டு 2 நிமிஷம் கொதிச்சாச்சு. போகிறோம், ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஓரளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு, நீங்களே பாருங்கள். இப்போ ஃபைனலாக நம்ம ப்ராடக்ட் ரெடி, Kadai Paneer masala. இப்போ இந்த Kadai Paneer மசாலா எதை எதுக்கெல்லாம் நம்ம சைட் டிஷ்ஷாக யூஸ் பண்ணிக்கலான்னா, டிஃபன் ஐட்டம்ஸ் எல்லாத்துக்கும், இட்லி, தோசை, சப்பாத்தி, பரோட்டா, பூரி, ஈவன் ரைஸில் கூட போட்டு சாப்பிட்லாம். அவ்வளவு நல்லாயிருக்கும். இன்ஃபேக்ட் இன்றைக்கி நாங்கள் ரைஸில் தான் போட்டு சாப்பிட போகிறோம். இந்த விசிட்டிங் கார்டில் உள்ள என்னுடைய ஃபோன் நம்பரை குறித்து வைத்துக் கொள்ளவும். எங்களுடைய விலாசமும் அதிலே இருக்கிறது. மிகப்பெரிய முகூர்த்த வேலைகள், மிகப்பெரிய மண்டபத்து வேலைகள் எதுவாக இருந்தாலும் ஆயிரக்கணக்கான நபர்களுக்கு மேல் சிறந்த முறையில் சமையல் செய்து தருகிறோம்.